இதோட மெடிசன் அவங்க உடம்புல கண்ணால் உருவாக்கிட்டு இருக்கு, அதனால கண்டினியூஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி சின்ன குழந்தைங்க கண்ணாடி வச்சிருந்தா இருபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு சிக்ஸ் மந்த் கண்டினியூஸாக பிரம்மி சாப்பிட கொடுத்தீங்கன்னா அந்த பவர் கிளாஸோட பவர் கம்மி பண்ணுறதுக்கு மெல்ல நம்மளுக்கு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கெல்லாம் ஹெல்ப் ஆகிடும். பெரியவங்களுக்கு லைக் லேகியம் போகும், இல்லைன்னா அதோட டேப்லெட் போகும்.
அது எப்படி ஆயில் மாதிரி வருதா, என்ன மாதிரி வருது? இல்லை,
டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட கொடுத்துக்கலாம். ஒரு வயசுக்கு சிக்ஸ் மந்த்ல இருந்தே கொடுக்கலாம். இனி பெரியவங்களுக்குன்னு எடுத்து பாருங்க, ஓவரா வேற கோவம் வருதுல்ல, அந்த கோவம் கம்மி செய்யறது இல்லை, நம்ம ஓவரா வேலை செய்யறது, எல்லாருமே கம்ப்யூட்டர் ஒர்க்கு ஃபோன் எல்லாம் ஹெவி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதனால ஒரு ஸ்ட்ரெஸ், தூக்கம் இல்லாம இருந்தாலும் இதான் மெயின். இட்லி எல்லாம் தெரியும்ல, பிரியாணி எல்லாம் இது பச்சை காய் வச்சிருக்கிறது தான். இது பெரிய மரமாகும். இந்த மரத்தோட சின்ன சீடு எடுக்கிறது தான். இது கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் தெரியுமா, காலைல பச்சை நரம்பு வருதுல்ல, இதோட ஆயில் காலைல கீழே இருந்து மேலாக அப்பர் பொசிஷன்ல மசாஜ் பண்ணுவோம். நம்ம நார்மலா எப்படி ஏதாவது தைலம் தடவுறோம்னா சும்மா கீழாக தடவுறோம்ல, அந்த பச்சை நரம்பு இருக்கிறவங்க மட்டும் கீழாக மசாஜ் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சவங்களுக்கு அது அதிகரிச்சிடும். ஏன்னா நம்ம ரத்தோட்ட காலில் கீழே இருந்தால் மேலாகத்தானே, அதுக்கு ஆப்போசிட்டா செய்யறதுனால தான் வர வெரிகோஸ் வெயினும் கூடிக்கிட்டே வரும். ஸோ இது அப்பர் பொசிஷன்ல செய்யும் போது அந்த வெயின் இருக்குல்ல, அது எலாஸ்டிக் லெவல் நார்மல் ஆகிட்டு பிளட்டோட சேரும் மெல்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகிடும். இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் தொண்ணூறு நாளைக்கு தான் கொடுக்கறது. அந்த தொண்ணூறு நாள் மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ண போதுமானது. டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி. ஏலக்காய் பார்த்துருக்கீங்களா? பிளான்ட் இதுதான். கீழே பார்த்தீங்களா வேர்ல தான் ஏலக்காய் வரும். இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு நம்ம எட்டு தடவை ஏலக்காய் எடுப்போம்.
எடுப்பீங்க சரி.
எட்டு தடவை எடுத்தாலுமே ஒரு தடவையும் ஒன் பை ஒன்னா தான் பறிச்சு எடுக்கிறது. ஏன்னா ஒரு ஏலக்காய் வந்ததுக்கு அப்புறம் பதினஞ்சுல இருந்து இருபது நாள் வேணும் இன்னொரு பூ பூத்து இன்னொரு காய் வர்றதுக்கு. அதனால ஒரு தடவை எடுத்ததுக்கு அப்புறம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நாளாவது கேப்பை விட்டு தான் செகண்ட் ட்ரிப்.
ஓகே. ஒரு இதில் எத்தனை கேஜி கேஜி கிடைக்கும்?
மெயினா வந்து இப்போ பச்சை ஏலக்காய் தௌசண்ட் கேஜி பறிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சிக்ஸ்டி டிகிரி மிஷின்ல போட்டு வச்சுதான் காய வச்சு எடுக்கிறது.
ம் ம்
அது காஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி நம்மளுக்கு கிடைக்கும் போது டூ ஹண்ட்ரட் கேஜி தான் வரும்.
அவ்வளோதான்.
ஆ அதாவது ஒரு செடியில இருந்து ஹண்ட்ரட் கிராமோ டூ ஹண்ட்ரட் கிராமோ தான் ஒரு டைம்ல கிடைக்கிறது.
பட் ஒரு செடி வச்சு அதோட ஈல்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு பிளான்ட் ஒரு இதோட செடி எப்படி வைக்கிறோம்னா, இந்த மாதிரி ஒரு செடி வைப்போம். அந்த செடி வச்சு ஒன்றரை வருஷம் அதை ப்ரொடெக்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஏலக்காய் எடுக்கிறது.
First time.
பின்ன எல்லா வருஷம் இந்த மாதிரி ஓல்டானதை ஹாஃபில் இருந்தால் கட் பண்ணி வச்சிருவோம்.
ஆ.
அதுக்குள்ள ஒரு கிழங்கு இருக்குல்ல, அதுல இருந்து ரீக்ரோத் வந்துட்டே இருக்கும். ஸோ ஒரு வேர்ல இருந்து ஒரு எட்டுல இருந்து பத்து இருந்து ஒன்று வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த பாருங்க, இதான் நம்ம ஜாதிக்காய். ஜாதிக்காய் ஜாதிக்காய் தெரியும்ல, நட்மேக் நட்மேக்.
ம்.
இப்போதான் சீசன் ஸ்டார்டிங்காக இருக்கு. அந்த பாருங்க, ஸ்வீட் வந்திருக்கு லெமன் மாதிரி. அது நல்லா பழுக்கும் போது அந்த பழம் வந்து மரத்துல இருந்து ரெண்டா ஓப்பன் ஆகும். அதுக்குள்ள தான் ஜாதிக்காவும் அந்த காயை கவர் பண்ணி தான் ஜாதி பத்திரி பூவும் வரும். இது பார்த்தீங்களா, இந்த இடையில இது ஓப்பன் ஆயிருக்கு. இந்த இது அந்த ரெட்டிஷ் கலர் இருக்குல்ல, அதுதான் ஜாதி பத்திரி பூ.
ஆமா.
அதுக்குள்ள தான் ஜாதிக்காய் இருக்கு. இது வந்து மெடிசன் ஸ்டொமக் பெயின், அசிடிட்டிஸ் ஐட்டம்ஸ்ல மசாலால எல்லாம் சேர்க்கிறாங்க. பின்ன இது ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்குள்ள ஒரு நிக்கோட்டின் இருக்கு. நம்ம இப்போ ஒரு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தூக்க கலக்க வருதுல்ல, அது இதோட சைடு எஃபெக்ட்ஸ். குழந்தைங்களுக்கு அரிசி உரம் மருந்து மாதிரி கொடுப்போம். இதோட மெடிசன்னால ஸ்டொமக் பெயின், கேஸ் இருந்தால் போயிடும். ஆனால் இதோட செடக்ஷன்னால தான் குழந்தைங்க தூங்கிடுவாங்க.
என்ன தூக்கம் வர்றதுக்குரியதா?
ஓ, தூக்கம் வரதுக்கான.
ஆமாம், அப்போ நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா தூக்க மாத்திரை எடுக்கிறோம்.